Hi, hello and welcome back to our channel Sibi Kumar vlogs. Another ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி அகைன் ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எங்கிருந்துன்னா காரைக்குடி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு இடையில மொத்தமாக 3 பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதில் ஏற்கனவே ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் 7:05 AM கிளம்புற பேசஞ்சர் ட்ரெயினை பற்றின ஒரு ஃபுல் ட்ராவல் ஜேர்னி நம்ம பண்ணியாச்சு. இப்போது அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு பேசஞ்சர் ட்ரெயினான விருதுநகர் டு காரைக்குடி, காரைக்குடி டு திருச்சிராப்பள்ளி இந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஸோ ஷார்ப்பாக 9:40 AM நம்ம காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து இந்த ட்ரெயின் கிளம்பும். வெறும் 25 ரூபாயில் நீங்கள் காரைக்குடி டு திருச்சிராப்பள்ளி ட்ராவல் பண்ணலாம். ஒரு சூப்பரான ட்ரெயின் இந்த ட்ரெயின். ஸோ அந்த ட்ரெயினில் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்காக தான் வரப்போகிறோம். ஸோ இந்த ட்ரெயினுக்கு ஒரு பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருக்குது. அதாவது இது வந்து ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ண ஒரு ட்ரெயின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வெறும் 200 கிலோமீட்டரே தாண்டுது விருதுநகர் டு திருச்சி. நீங்கள் 50 ரூபாயில் விருதுநகர் டு திருச்சி ட்ராவல் பண்ணலாம் இந்த ட்ரெயினில். அந்த மாதிரி ஒரு ட்ரெயினில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க காரைக்குடி ஜங்ஷனுக்குள்ளே போகலாம். ஸோ போர்டில் பார்த்தாலுமே தெரியும் 8:30 AM Virudhunagar Karaikudi passenger arrive ஆகும். ஸோ அதுதான் இங்கேருந்து Karaikudi to Tiruchirappalli passenger again கிளம்பி போகும். திருவாரூர்லேருந்து காரைக்குடி வர பேசஞ்சர் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வரப்போகுது. ஸோ அந்த ட்ரெயினுக்கு டெய்லியுமே ஒரு பஸ் ஃபெசிலிட்டி இங்கே அவைலபிளாக தான் இருக்கும். பிளாட்ஃபார்ம் 1 பக்கத்தில் நிப்பாட்டி வச்சுருவாங்க. ஸோ பிளாட்ஃபார்ம் 1ல் அந்த ட்ரெயின் அரைவ் ஆகும். ஸோ அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் போகிற பேசஞ்சர்ஸ்க்காக ஒரு ஸ்பெஷல் பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. டெய்லியுமே அந்த பஸ் வந்து வருது. நம்ம Virudhunagar to Karaikudi, Karaikudi to Tiruchirappalli passenger பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம் நம்பர் 3ல் தான் வரப்போகுது. ஸோ அதுக்காக தான் நம்ம லிஃப்ட்டில் போக போகிறோம். ஸோ சூப்பராக இருக்குது. இது வந்து ஓல்டு பிரிட்ஜில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. புதுசாக ஒரு பிரிட்ஜு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான். சூப்பராக நம்ம கீழேருந்து மேலே வந்தாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 9:13 AM ஆகுது. நம்ம ட்ரெயின் விருதுநகர்லேருந்து காரைக்குடி அரைவாயிருச்சு. ஸோ காரைக்குடியிலேருந்து 9:40க்கு தான் கிளம்பும். ஏன்னா இது 2 நம்பரில் ரன் ஆகிற ஒரு ட்ரெயின். விருதுநகர் டு திருச்சிராப்பள்ளி ஒரே நம்பரில் ரன் ஆகலை. விருதுநகர் டு காரைக்குடி, காரைக்குடி டு திருச்சிராப்பள்ளின்னு ஆப்ரேட் ஆகும். ஸோ ஒரு 25 மினிட்ஸ் இங்கே தான் ட்ரெயின் நிற்க போகுது. இந்த ட்ரெயினை பற்றின ஹிஸ்ட்ரியை நான் காரைக்குடி ஜங்ஷன்லேயே சொல்லிடுறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா திருச்சி டு காரைக்குடி, காரைக்குடி டு மானாமதுரைன்னு ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. காரைக்குடி டு மானாமதுரை ஆப்ரேட் ஆகிட்டு இருந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஏன்னா அப்போ தான் விருதுநகர் டு மானாமதுரை பார்த்தீங்கன்னா கேஸ் கன்வர்ஷன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிச்சாங்க. ஸோ இப்போ வந்து திருச்சி டு காரைக்குடி, காரைக்குடி டு விருதுநகர் 2 பேசஞ்சர் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. வீக்லி 6 டேஸ் மட்டும் தான் இந்த ஆப்ரேட் ஆகும். திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டேஸ் தவிர மீதி இருக்கிற 6 டேஸ்மே ஆப்ரேட் ஆகும். விருதுநகர்லேருந்து சண்டேஸ் தவிர மீதி இருக்கிற 6 டேஸ்மே ஆப்ரேட் ஆகும்.
ஸோ முன்னாடி பார்த்தீங்கன்னா டெமுவாக ரன் ஆகிட்டு இருந்த ட்ரெயின் இப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஎஃப்ல ரன் ஆகிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஹிஸ்ட்ரி இருக்கணும். ஸ்டார்டிங்கில் டெமுவாக ரன் ஆனிச்சு, அதுக்கப்புறம் ஐசிஎஃபாக மாற்றினாங்க. ஐசிஎஃப்லேருந்து அகைன் டெமுவாக மாற்றினாங்க, டெமோலேருந்து அகைன் ஐசிஎஃபாக மாற்றிருக்காங்க. ஸோ ஐசிஎஃப் தான் இனிமேல் பெர்மனெண்ட்டாக இருக்க போகுது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 12 பெட்டி இருக்குது. இதோட ரேக் ஷேரிங் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு பிட் லைனில் தான் வருது. ஈரோடுலேருந்து திருச்சி, திருச்சி டு பாலக்காடு டவுன், இந்த ரெண்டு ட்ரெயின் கூட தான் இந்த ட்ரெயின் ரேக் ஷேரிங் பண்ணுது. பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் திருவாரூர்லேருந்து காரைக்குடி வர பேசஞ்சர் ட்ரெயின் அரைவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா காலேஜ் டைமிங். ஸோ இந்த ட்ரெயின் சிவகங்கையிலேருந்து நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி இந்த ட்ரெயினில் அறந்தாங்கி, பட்டுக்கோட்டை இந்த சைட்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. ஸோ அறந்தாங்கி பட்டுக்கோட்டை சைட்லேருந்து இந்த டைம் ஆன் டைமுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் இந்த ட்ரெயினில் ஏறி திருச்சிராப்பள்ளி போகலாம். 9:20க்கு இது அரைவ் ஆகுது. ஸோ 9:40க்கு தான் நம்ம ட்ரெயின் கிளம்பும். இந்த சைடு பிளாட்ஃபார்ம் 3ல் நிற்கிது பார்த்தீங்களா. இப்போ நம்ம திருச்சிராப்பள்ளி போகிற பேசஞ்சர் ட்ரெயினில் ஏறியாச்சு. ஸோ இந்த ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வீக்லி 6 டேஸ் மட்டும் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இதை டெய்லி சர்வீஸாக மாற்றணும் அப்படிங்கிறது பீப்புளோட லாங் டேர்ம் ரெக்வஸ்ட்டாகவே இருக்குது. இந்த ட்ரெயின் மோஸ்ட்லி யாருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை, கல்லல் இந்த மாதிரி ரீஜன்லேருந்து இங்கே காரைக்குடியில் இருக்க அழகப்பா குரூப்ஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷனுக்கு வர ஸ்டூடெண்ட்ஸ் தான் மோஸ்ட்லி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பஸ் டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் ரொம்பவே கம்மி. ஸோ அதனால் அவங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மோஸ்ட்லி இந்த ட்ரெயினை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ரீஜன்லேருந்து பார்த்தீங்கன்னா ரோடுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கன்ஜஸ்டடாக இருக்கும். ஸோ அதனால் மோஸ்ட்லி பஸ் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க, ட்ரெயின் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வருவாங்க. மோஸ்ட்லி இந்த ட்ரெயின் ஃபுல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸ்டார்டிங்லேருந்து இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 6 கார் டெமோ ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் 6 கார் ஐசிஎஃப் ட்ரெயினாக மாற்றினாங்க. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 8 கார் டெமோவாக ரன் ஆனிச்சு. இப்போது 12 கோச் ஐசிஎஃப் கோச்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க இந்த ட்ரெயினுக்கு. ஈரோடு பிட் லைனில் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க. பயங்கரமான ஒரு ரேக் ஷேரிங் இருக்குது. இந்த ட்ரெயினோட ரேக் ஷேரிங் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து காரைக்குடி வந்துட்டு காரைக்குடிலேருந்து திருச்சிராப்பள்ளி போகிற இந்த ரேக் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டு ஈரோடு வந்து ஈவினிங் கிளம்பி போகும். பாலக்காடு டவுன்லேருந்து திருச்சிராப்பள்ளி வர அன்ரிசர்வ் எக்ஸ்பிரஸோட ரேக் தான் பார்த்தீங்கன்னா ஈவினிங் அங்கேருந்து Trichy to Karaikudi, Karaikudi to Virudhunagar operate ஆகும். ஸோ இந்த ஒரு பேசிஸில் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் மெயின்டெனன்ஸ் பண்ணி இந்த ஒரு பேசிஸில் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ட்ரெயின்ஸை.
Your attention please. Train number 56832 Karaikudi Junction, Tiruchirappalli passenger via Pudukkottai will leave from platform number 3 at 9 hours 40 minutes.
Time பார்த்தீங்கன்னா 9:35 ஆயிடுச்சு. நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்குன்னு ஒரு 5 மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ சூப்பரான ஒரு ட்ராவல் ஜேர்னியை காரைக்குடிலேருந்து புதுக்கோட்டை வழியாக திருச்சிராப்பள்ளி வரைக்கும் இந்த ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஜஸ்ட் 25 ருபீஸ் இருந்தால் போதும், சூப்பராக ட்ராவல் பண்ணிடலாம். ஜஸ்ட் 2 ஹவர்ஸில் நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற அதே டியூரேஷன் தான் இந்த ட்ரெயின்லையும் ட்ராவல் ஆக போகுது. ஸோ சூப்பரான ட்ராவல் ஜேர்னியை காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து திருச்சிராப்பள்ளி வரைக்கும் வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஷார்ப்பாக 9:40 AM எல்லாமே நம்ம காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இது ஒரு லோக்கல் ட்ரெயின், எல்லா ஸ்டாப்புமே நிற்கும். இதுக்கு அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கோட்டையூர் ரயில்வே ஸ்டேஷன் தான்.
இப்போ நீங்க செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷனோட டிபார்ச்சர் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ காரைக்குடிக்கு அப்புறம் ஒரு பெரிய ஸ்டேஷன் அதுதான். கொரோனாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போட் மெயில், சிலம்பு, கோயம்புத்தூர் ராமேஸ்வரம், திருச்சி ராமேஸ்வரம் பேசஞ்சர் அந்த மாதிரி ட்ரெயின் எல்லாமே நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த 4 ட்ரெயினுமே இங்கே நிற்கிறதே கிடையாது. ஒன்லி காரைக்குடி டு திருச்சிராப்பள்ளி ஆப்ரேட் ஆகுற 3 பேசஞ்சர் மட்டும்தான் நிற்குது. அட்லீஸ்ட் போட் மெயில் மட்டுமா ஸ்டாப்பிங் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா சென்னைக்கு ட்ரெயின் சர்வீஸ் அப்படிங்கிறது இப்போ இவங்க அக்சஸ் பண்ணணும்னா ஒன்று புதுக்கோட்டை போகணும், இல்லைன்னா காரைக்குடி வரணும். ஸோ ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்டாக தான் இருக்குது. மதுரை டிவிஷன் கன்சிடர் பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இப்போ வரைக்குமே அந்த ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும், 24 அக்கமடேஷன் அளவுக்கு இருக்கு கோச்.
On டைமுக்கு 10:22 AMக்குலாம் புதுக்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியிருக்கோம். இந்த ட்ரெயின் சர்வீஸ்க்கு ஒரு எக்ஸ்டென்ஷன் ரெக்வஸ்ட்டும் இருக்குது. இப்போ இந்த ட்ரெயின் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டு காரைக்குடி வந்துட்டு காரைக்குடி டு விருதுநகர் போகுது. இந்த ட்ரெயின் சர்வீஸை விருதுநகர்லேருந்து சாத்தூர், கோவில்பட்டி, வாஞ்சி மணியாச்சி வழியாக தூத்துக்குடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ரெக்வஸ்ட்டு இந்த என்டையர் செக்ஷன்லேயுமே இருக்குது. புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை அண்ட் விருதுநகர் அண்ட் அந்த தூத்துக்குடியிலேருந்துமே நிறைய ரெக்வஸ்ட் வந்து இந்த ட்ரெயின் சர்வீஸ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. தூத்துக்குடி டு திருச்சிராப்பள்ளி ஒரே இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ஆப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. இதன் மூலமாக இந்த புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை இந்த பகுதிகளுக்கெல்லாம் தூத்துக்குடிக்கான ஒரு டைரக்ட் கனெக்டிவிட்டி கிடைக்கும். அதே மாதிரி தூத்துக்குடியிலிருந்து திருநெல்வேலி வந்தே பாரத்தை பிடிக்க வர பேசஞ்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா அந்த விருதுநகரில் பார்த்தீங்கன்னா ஒரு கனெக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கிறாங்க. மதுரை கோட்டம்ல வந்து ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்கிறாங்க. பட் அது ரயில்வே பரிசீலிக்கிறாங்களா அப்படிங்கிற நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போதைக்கு இது வந்து 2 பேசஞ்சர் ட்ரெயினில் தான் ஆப்ரேட் ஆக போகுது. ஸோ இப்படியே தூத்துக்குடி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நிறைய பீப்புளுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வெள்ளனூர், கீரனூர், குமாரமங்கலம் அப்படின்னு 3 ஸ்டேஷன், அதுக்கப்புறம் திருச்சிராப்பள்ளி தான். இப்போ நம்ம கீரனூர் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோம். ஸோ இந்த ட்ரெயின் தான் திருச்சிராப்பள்ளிலேருந்து காரைக்குடி போகிற பேசஞ்சர் ட்ரெயின். ஸோ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டு மானாமதுரை ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் மன்னார்குடி டு மானாமதுரை ஆப்ரேட் ஆன டெமோ ட்ரெயின். ஸோ இப்போ திருச்சி டு காரைக்குடி மட்டும்தான். ஸோ இந்த ரேக் பார்த்தீங்கன்னா இப்போ காரைக்குடி போயிட்டு ஈவினிங் காரைக்குடி டு திருவாரூர் பேசஞ்சர் போயிடும்.
Keeranur railway ஸ்டேஷன்லேருந்து நம்ம கிளம்பியாச்சு. ஸோ இந்த சைடு நிற்கிற அந்த காரைக்குடி பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா காரைக்குடி ரீச் ஆகிட்டு ஈவினிங் காரைக்குடி டு திருவாரூர் பேசஞ்சராக போயிடும். நம்ம காரைக்குடியில் பார்த்துப்போம்ல, திருவாரூர் டு காரைக்குடி பேசஞ்சராக வந்தது. அந்த ட்ரெயின் ஈவினிங் 3:30க்கு காரைக்குடியிலேருந்து கிளம்பி திருச்சிராப்பள்ளிக்கு வந்து பேசஞ்சர் ட்ரெயினாக போயிடும். இப்போ நம்ம குமாரமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி போயிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து நமக்கு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் தான் டெஸ்டினேஷன் வரப்போகுது. இந்த ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்டிங்லேருந்தே டெமோ ட்ரெயின் சர்வீஸில் தான் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ஒரு நாள் பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் திருச்சிராப்பள்ளியில் பண்ணுறதுனால இந்த ட்ரெயின் வீக்லி 6 டேஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த ட்ரெயின் சர்வீஸ்க்கு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் வந்து ஈரோடில் நடக்குது, ப்ளஸ் ஐசிஎஃப் கொடுத்துட்டாங்க. இதோட ரேக் ஷேரிங் பண்ணுற ரெண்டு ட்ரெயினுமே டெய்லி ஆப்ரேட் ஆகிற ட்ரெயின்ஸ் தான். ஸோ இந்த ட்ரெயின் சர்வீஸையும் டெய்லி மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லா பகுதி மக்களையும் முன்வைக்கப்படுகின்றது. ஏனென்றால் இப்போ வாரத்தில் 6 நாள் மட்டும் தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. டெய்லி ஆப்ரேட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சண்டேஸில் சாட்டர்டேஸில் ட்ராவல் பண்ணுற பேசஞ்சர்ஸ்க்கு கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் ஒரு 10 மினிட்ஸில் நமக்கு வந்துடும். குமாரமங்கலத்துலேருந்து திருச்சிராப்பள்ளி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நியர்பை தான். ஸோ பார்க்கலாம். டைம் பார்த்தீங்கன்னா 11:15 AM ஆகுது. வெதரும் பார்த்தீங்கன்னா க்ளவுடியாக இருக்குது. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் அவுட்டரில் நம்ம ட்ரெயினை ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனோட அரைவல் பார்த்தீங்கன்னா 11:30 தான். ஸோ பொறுமையாக சிக்னலாக கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஈவினிங் இங்கேருந்து திருச்சிராப்பள்ளி டு ஈரோடாக கிளம்பணும். அதனால் மேபி ஃபஸ்ட்டு 3 பிளாட்ஃபார்ம் இடையில தான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்காக தான் வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. 11:30 தான் அரைவல். ஸோ அதனால் பொறுமையாக கொண்டு போவாங்க இங்கேருந்து. ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி அவுட்டரில் நம்ம ட்ரெயின் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ட்ரெயின் கிளம்பிருச்சு திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுக்குள்ளே அரைவ் ஆகுறதுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்தாலே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த இடத்துல பாருங்களேன், இந்த ஃப்ளவர்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி இந்த சைடு நிற்கிற இந்த கோச்சஸ் ஆகட்டும், சூப்பரான ஒரு இடம் இந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே ஏதோ ஒரு ரேக் பார்த்தீங்கன்னா ஷண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க பிட் லைனில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக. திருச்சிராப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 2 பிட் லைன் இருக்குது மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அல்கோ WDM 3D shunting பண்ணிகிட்டு இருக்குது.
So அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி டெமோ ஷெட் இருக்கும். ஸோ மெமோ ஷெட் பார்த்தீங்கன்னா மஞ்சத்திடலில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, பொன்மலை தாண்டி தஞ்சாவூர் போகிற ரூட்டில். நம்ம சதர்ன் ரயில்வேலே திருச்சிராப்பள்ளியில் மட்டும்தான் டெமோ ட்ரெயின்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட ரூட்டில் பார்த்தீங்கன்னா டெமோ ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணாங்க. இப்போ ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. மயிலாடுதுறை சைட்லாம் டெமோ ட்ரெயின்ஸே கிடையாது. காரைக்கால் போகுது டெமோ ட்ரெயின்ஸ். அதே மாதிரி இந்த சைடு திண்டுக்கல் 1 கரூருக்கு போகுது. அதே மாதிரி திருப்பாதிரி புலியூர், விருதாச்சலம் இந்த ரூட்டில் மட்டும்தான் டெமோ ட்ரெயின்ஸ் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதே மாதிரி திருத்துறைப்பூண்டி, அகஸ்தியம்பள்ளி இந்த ரூட்லேயும் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா மெமோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க, டெமோ மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்குது. திருப்பாதிரி புலியூர் டெமோ, அது போர்டை பார்த்தாலே தெரியும். கடலூர், சேலம், சேலம் விருதாச்சலம், அதே மாதிரி திருப்பாதிரி புலியூர் திருச்சி அந்த டெமோ ட்ரெயின் தான் மெயின்டெனன்ஸ்க்காக கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பிட்லைன் பார்த்தீங்கன்னா டெமோக்கான மெயின்டெனன்ஸ் அண்ட் 2 பிட்லைன் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்க்கான மெயின்டெனன்ஸ்க்கு வச்சிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் தான் நம்ம ட்ரெயின் அரைவ் ஆகிட்டு இருக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஈரோடு ரோட்டுக்கு போகணுங்கிறதுனால இந்த பிளாட்ஃபார்மில் ஸ்டாப் பண்ணுறாங்க, இல்லைன்னா பிளாட்ஃபார்ம் 7க்கு போயிடும். ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக 11:23 AM ஆகுது. திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் அரைவ் ஆகிட்டு இருக்கோம். ஃபைனலி நம்மளுடைய டெஸ்டினேஷனான திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு 11:26 AMக்கு ரீச் ஆயிருக்கும். காரைக்குடி ஜங்ஷன்லேருந்து 9:40க்கு கிளம்பின ட்ரெயின் 11:26 AMக்கு திருச்சிராப்பள்ளி ரீச் ஆயிருக்கு. ஆன் டைமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மினிட்ஸ் தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ சூப்பரான ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி. ஒரு 1.5 மணி நேரத்தில் நீங்கள் காரைக்குடியிலேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு ரீச் ஆயிடலாம். ஜஸ்ட் 25 ருபீஸ் இருந்தால் போதும் இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸில். சூப்பராகவே ட்ராவல் ஜேர்னி இருந்துச்சு. விருதுநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, நரிக்குடி, திருச்சுழி, மானாமதுரை, அதுக்கப்புறம் மேலக்கொன்னக்குளம், சிவகங்கை, பனங்குடி, கல்லல், தேவகோட்டை வழியாக காரைக்குடி வரைக்கும் ஒரு பேசஞ்சராக வரும். காரைக்குடிக்கு அப்புறம் கோட்டையூர், செட்டிநாடு, திருமயம், நமனசமுத்திரம், புதுக்கோட்டை, வெள்ளனூர், கீரனூர், குமாரமங்கலம் வழியாக திருச்சிராப்பள்ளிக்கு இன்னொரு பேசஞ்சர் ட்ரெயின் ஆப்ரேட் ஆகும். இந்த ட்ரெயின் சர்வீஸ் சாட்டர்டே வந்து இங்கே திருச்சியிலேருந்து விருதுநகர் டேரக்ஷனில் கிடையாது. சண்டே பார்த்தீங்கன்னா விருதுநகர்லேருந்து திருச்சி டேரக்ஷனில் கிடையாது. ஸோ தேவைப்படுவோர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி. விருதுநகர்லேருந்து திருச்சி வரைக்கும் வரதுக்கு பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் சார்ஜஸ் பண்ணுவாங்க பேசஞ்சர் ட்ரெயின் அப்படிங்கிறதுனால. ஸோ சூப்பராகவே இருந்துச்சு. ஹோப் உங்களுக்கு இந்த ட்ராவல் ஜேர்னி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னியில் வந்து உங்களை சந்திக்கிறேன். And then it's bye from Sibikumar from Tiruchirappalli junction. Tata, bye bye.